Hello beauties, நான் உங்கள் Karancy. இன்றைக்கி நான் என்ன அன்பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா ஒரு பனீர் மேக்கர் தான். இந்தியாவில் ரீசெண்டாக நடத்தின ஒரு ரிசர்ச்சில் இந்தியாவில் இருக்கிற நைன்டி பர்சன்டேஜ் பன்னீர் ஃபேக் பன்னீர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பன்னீரை நல்லா கட்டியாக கொண்டு வர்றதுக்காக அதில் மைதா மாவு இன்னும் நிறையா ஐ தேவையில்லாத ஐட்டம்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணி தான் வந்து ஹார்டான திக்கான பன்னீராக கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அன்ஹெல்தி பன்னீரை சாப்பிட்றத விட ஹோம்மேட் பன்னீர் நம்மளே மேக் பண்ணி சாப்பிடலான்னு தான் நான் இந்த பன்னீர் மேக்கரை ஆர்டர் பண்ணேன். நான் நினச்சதை விட பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த பன்னீர் மேக்கர். இந்த பன்னீர் மேக்கர் யூஸ் பண்ணி நம்ம எப்படி பன்னீர் பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்கலாம்.
ஒன்று நம்ம பன்னீர் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அரை லிட்டர் பாலை நம்ம முத காய்க்க போகிறோம். இப்போ நம்ம பன்னீர் மேக்கரை எடுத்து ரெடியாக வச்சுக்கிறோம். பால் இங்கே நல்லா கொதிச்சு கொதிக்க போகுது. இப்போ பால் வந்து ஓரளவுக்கு பொங்கி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லெமன் ஜூஸை புழிஞ்சு வச்சுருக்கோம். இதை இது கூட சேர்க்கணும். கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கட்டி தயிர். தயிர் கொஞ்சம் நல்லாவே புளிச்சிருந்ததுன்னா இன்னும் பெட்டர். இனி நல்லா கலந்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லாவே திரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டூ மினிட்ஸ் கிண்டிக்கிட்டு அப்படியே நம்ம இறக்கிடலாம். ஓகே, இப்போதைக்கு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் மிதமான ஓட்டை உள்ள அரிப்பில் எடுத்துட்டு நம்ம திரண்டு போன பாலை இதில் சேர்க்குறோம். நல்லா பால்கோவா மாதிரி திரண்டு போய் இருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்துக்குள்ள இப்படி ஒரு தட்டு வச்சுட்டு நம்மளோட பன்னீர் மேக்கரோட பேஸை இங்கே வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே நம்மளோட திரண்டு போன பாலை ஸ்ப்ரெட் பண்ணுறோம்.
இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு ஈவனாக ஸ்கொயர் ஷேப்பில் ஆக்குறோம். இனி என்ன பண்ணுறோம், நம்மளோட பன்னீர் பேஸோட மூடியை எடுத்து அழுத்தி இதுக்கு மேலே ஒரு வெயிட் வைக்கிறோம். இதுக்கு மேலே நான் வந்து இடிகல்ல இடிகல் எடுத்து அதோட பேஸை எடுத்து இதை அப்படியே கமத்தி வச்சிடுறேன். ஸோ நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்மளோட பன்னீர் பேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு அந்த ஓட்டை வழியாக பன்னீர் அழகாக தெரியுது. Okay, after half an hour என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். நம்ம இந்த கல்லை எடுத்துடலாம். எடுத்துட்டு மெதுவாக அந்த பன்னீரை எடுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சைட் பேஸை எடுத்துட்டு இந்த தண்ணியை தூர ஊற்றிட்டு இந்த அடியில் இருக்கிற பேஸை நம்ம எடுக்கிறோம். ஓகே, இதில் வைங்க. இப்போ அல்வா மாதிரி நம்மளோட பன்னீர் ரெடி. இனி நமக்கு பிடிச்ச ஷேப்பில் இதை வெட்டிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி நான் ஒரு முக்கால் லிட்டர் பால் வச்சிருந்தேன். அதில் இவ்வளவு பன்னீர் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நமக்கு பன்னீர் ரெடி. நீங்களும் இந்த பன்னீர் மேக்கர் வாங்கி ஈஸியாக பன்னீர் பண்ணி சாப்பிடுங்க.